நாமளே உண்மையான அன்பா அடுத்து வந்து இருக்க மாட்டோம். அதனால அன்பென்று கொட்டு முரசேன்னு மகாகவி பாரதி சொன்னதை தலைப்பா போட்டுருங்க சார்னு, சூப்பர் சார்னு. ஏன் நான் யோசிச்சு பாக்குறேன். இப்ப வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரைப்பட கலைஞர்கள் வராங்க, சின்ன திரையிலிருந்து வராங்க, இலக்கியவாதிகள் வராங்க, பேச்சாளர்கள் வராங்க, எழுத்தாளர்கள் வராங்க. இது எல்லாம் இந்த புத்தக திருவிழாவை சிறப்படைய செய்தது என்பதை தாண்டி இந்த பதினோரு நாட்களும் பதினோரு மாவட்டத்தை சார்ந்த பதினோரு சிறந்த நாட்டுப்புற கலைஞர்களை மேடையேற்றி அழகு பார்க்கிற ஒரே புத்தக திருவிழா இந்த திருவிழா என்று சொல்வதில் எனக்கு பெருமை. நல்லா கைத்தட்டு. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், ஓ டிவியில வராரு ஈரோடு மகேஷ், அதனால நம்ம போயிடலாம், பேச்ச கேட்டுடலாம், அப்படித்தானே இருக்கு. வெளிச்சம் என் மீது விழுவதால் மட்டும் நான் பெரியவன் அல்ல. அது நல்லா புரிஞ்சுங்க. அந்த அந்த எண்ணம் எனக்கு இருக்கு. வெளிச்சம் என் மேல விழுந்தால மட்டும் நான் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு முன்னாடி பண்ணாங்களே நாட்டுப்புற கலைஞர்கள், அவர்களை விட நூறு மடங்கு தாழ்ந்தவன் நான் என்கிற எண்ணம் எனக்குள் எப்பொழுதும் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, அவர்கள் வாழ்கிற கலையை படித்து பேசுகிறவன் நான். அவர்கள் அந்த கலையோடு வாழ்கிறார்கள். என்னை விட அவர்களே அதிகம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள். ஒரு பலத்த கைத்தடல் அந்த கலைஞர்களுக்காக. பாரதியை அன்பென்று போட்டோ எடுக்கிற கொஞ்சம் நல்லா எடுத்திருப்பா நீ. ரெக்வஸ்ட் போட்டோகிராஃபருக்கு சொல்லிடுறேன். ஏன்னா எந்த புத்தக திருவிழாவிலையும் நான் பேசுறப்ப போட்டோ எடுக்கிறப்ப பெரும்பாலும் போட்டோ சரியா வரதில்லை. நான் ரொம்ப சில சமயம் நான் காமெடியா பேசுவேன், ரியாக்ஷனா பேசுவேன்னா அன்னைக்கு ஒரு மேடையில போய் அப்படி சிரிக்காது. ஆனா ஆனா உண்மையிலே நாகை குசும்பு அதிகம் தாயா எப்படின்ட்ட அந்த போட்டோவை என் மனைவி பார்த்துட்டு அங்க போயும் கையேந்திர பழக்கம் போலையா என்ன அதாவது. அதனால கொஞ்சம் நல்லா கம்பீரமா இருக்கிற மாதிரி எடுத்து விடுற தம்பி. கல்யாணம் ஆயிடுச்சா? நீ சிரிக்கிறப்பே தெரியும். நல்லா எடுத்து விடுப்பா, நல்லா அவங்க நல்ல மனைவியா வரணும் என் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிறேன். சும்மா காமெடிக்கு சொன்னேன், அதெல்லாம் வராது, நல்லா இருக்கும். அன்பென்று கொட்டு முரசு. ஏன் பாரதி முரசோடு அன்பை சொன்னார்? அன்பென்று கொட்டு முரசுங்க. ஒரு முரசு அதிர்கிற பொழுது எப்படி அதனுடைய ஒளி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நான் முரசறைய வந்திருக்கிறேன் என்கிற அந்த சப்தம் எப்படி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நீங்கள் அன்போடு இருந்தால் இந்த உலகம் முழுக்க நீங்கள் சென்று சேர்வீர்கள் என்கிற காரணத்தினால் பாரதி அன்பென்று கொட்டு முரசே என்று எழுதியிருக்கிறான்னு நினைச்சேன். ஆஹா, கை தட்டி அந்த நாலு அன்பு உள்ளவங்களுக்கும் நன்றி.
ஆமா, எல்லாத்துக்கும் எல்லாரும் கை தட்டுற அவசியம் இல்லை. புரியுறது கை தட்டுங்க, புரியாத கை தட்டாம விட்டுருங்க, பரவாயில்ல. இல்லைன்னா புரிஞ்ச மாதிரி கை தட்டுங்க, பிரச்சனை கிடையாது. நிறைய இஸ்லாமிய சகோதரிகள் வந்திருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. அதுல ஒரு சகோதரி அவுட் கோயிங் கால்லயே இருக்கு. பாத்திமா பேபி கட்ட போன். ஆமா, எல்லாருக்கும் எனக்கு இந்த முதல்ல ஜென்ரலா சில விஷயம் பேசிடுறேன். நாம அன்பா இருக்கிறத தடை பண்றதுக்கான முதல் விஷயமே இதுதான். என்னைக்கு போன் வந்துச்சோ அன்னைக்கு மனுஷனும் மனுஷனும் முகம் பார்த்து பேசுற நேரம் கம்மியாயிடுச்சு. ஒரு ஐயா தம்ஸ்அப் காமிக்கிறார், உண்மையா? வீடியோ கால்ல ஆசையா பார்த்து பேசுற அதே ரெண்டு முகம் நேர்ல பாக்குறப்ப தனித்தனியா போன்ல இருக்கு. கரெக்டா? ஒரு வீட்டுல ஏதாவது பண்டிகை விசேஷம்னா பத்து பேர் முன்னாடிலாம் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் பண்டிகை தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ரம்ஜானுக்கோ கிறிஸ்துமஸ்க்கோ வந்தா வீடே திருவிழா கோலமா இருக்கும், கலகல கலகலன்னு இருக்கும். பசங்க அப்படி சேட்டை பண்ணுவாங்க, வீடே சத்தமா இருக்கும். பக்கத்து வீட்டுல இருந்து வந்து கேட்பாங்க, என்னங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்களா, எப்படி கண்டுபிடிச்சீங்க, என்னங்க விடிய விடிய தூங்க முடியல, வயிற்றுச்சல் அப்படி அன்பா சொல்லுவான். விடிய விடிய தூங்க முடியல, குழந்தைங்க ஓடிட்டே இருந்தது, என்ன சத்தம், நல்லா என்ஜாய் பண்றாங்க போல இருக்கு அப்படின்ட்டு போவாரு. இன்னைக்கு பதினஞ்சு பேர் இல்ல நூத்தம்பது பேர் ஒரு வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டுல வைஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா, அந்த வீட்டுல செல்போன் கனெக்ஷன் நல்லா இருந்துச்சுன்னா இறுதி ஊர்வலத்துக்கு வந்த மாதிரி அமைதியா இருக்கும். சார் சிரிக்கிறார். எல்லாம் குனிஞ்ச தலை நிமிராம பண்பாட்டோட இருக்கும், ஒரு சத்தம் கிடையாது. நான் ஒண்ணு சொல்லவா, இந்த உலகத்தில் எது அன்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அன்பை எனக்கு யாருமே, சில பேர் சொல்லுவாங்க, யாருமே என்கிட்ட அன்பா இல்ல, யாருமே என்கிட்ட அன்பா இல்ல, யாரும் என் மேல அக்கறையா இல்ல, யாரும் என் மேல கவனம் செலுத்தல, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி நினைக்கிற நபர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அன்பு என்பது அன்பு என்பது பெறப்படுவது அல்ல, கொடுக்கப்படுவது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் அன்பை கொடுக்க கொடுக்க ஆயிரம் மடங்கு பெறுவதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். கொடுத்துருங்க. என்னுடைய வகுப்பு தோழி ஆனந்தி வந்திருக்கீங்களா? வரணுச்சு அந்த பிள்ளை வந்துச்சா வரலையா? எங்க இருக்கீங்களாமா? என்ன இருக்கோமா? ஆனந்தி வந்திருக்கீங்கன்னா ஒரு பிள்ளை சொல்லுது இருக்கும், அது பேரும் ஆனந்தி போல இருக்கு. சரிடி பாப்பா வருவாங்க, வரேன். இந்த இங்கதான் வேலை பார்க்குறாங்க பக்கத்துல, சந்தோஷம். எதுக்காக கேட்டோம்னா, நான் இங்க மயிலாடுதுறையில தான். எங்க எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
மாஸ்க போட்டு போனா தெரியாதா? உட்கார போறீங்களா கிளம்புறீங்களாமா? உட்கா சொல்லிட்டு போய் பக்கு பக்கம் இருக்குல்ல மனசு. உட்கார போற சொல் இருங்கன்னு சொல்லலாம்ல. நீ பரவாயில்லம்மா, அந்த முன்னால போற பொம்பளைக்கு ரொம்ப இது மாதிரி ஒரு வார்த்தை சொல்லாம அந்த பிள்ளை போய்கிட்டு இருக்கு. ஏமா அப்படி பயமுறுத்தாம போலாம்லமா? இங்கதான் மயிலாடுதுறையில தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில படிச்சேன். அப்ப நான் படிக்கிற காலத்துல உணவுக்கு சிரமப்படுறப்ப என் வகுப்பு தோழிகள், அந்த சகோதரிகள் அவங்க வீட்டுல இருந்து சமைச்சு சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான்கிற எண்ணத்துலதான் ஆனந்தி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அதான் அன்பு. நான் ஒண்ணு சொல்லவா? உண்மையான அன்பு எது தெரியுமா? ஒருத்தர் அறிமுகமே இல்லாம அவர் மீது நீங்கள் காமிக்கும் அன்பு மாதிரி இந்த உலகத்தில் தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவரால் ஒண்ணுமே திருப்பி கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் மீது நீங்கள் காமிக்கிற அன்பு மாதிரி தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவன் உங்களுக்கு துரோகமே செய்து விட்டாலும் அந்த துரோகத்தை மன்னித்து மீண்டும் அவன் மீது அன்பு செலுத்த நீங்கள் தயாராக இருந்தால் உங்களை விட சிறந்த மனிதன் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்றார். அவ்வளவுதான் வாழ்க்கை. நிறைய பேர் பார்க்கிறேன், அண்ணன் தம்பி சொத்துக்காக சண்டை போட்டுக்கிறான், பெத்த பையன் அப்பாவை சொத்தை எழுதி தரலன்னு எட்டி உதைக்கிறான், பொம்பளை உனக்கு எதுக்கு சொத்துன்னு அக்கா தங்கச்சிக்கு சொத்து தராம ஏமாத்தி பசங்க எடுத்துக்கிறாங்க. பார்க்கிங் ஒரு படம் தமிழ்ல வந்துச்சா தெரியுமா? இப்ப அண்மையில எத்தனை தேசிய விருதுகள் வாங்குச்சு? இப்ப ஆ ஆன் கத்துனான், திரும்ப அமைதியாயிட்டான். அந்த தொண்டை எந்த தொண்டை எனக்கு தெரியும். அதான் அவன் தான் அவன் தான் எவன பலகாரம் பண்ணி சாப்பிடுவானே. மூணு தேசிய விருதுகள் அந்த படம் வாங்குச்சு. என்ன அந்த படத்தோட மையப்புள்ளி என்ன? ஒரு கார் நிறுத்துறதுல ஏற்படுற பிரச்சனை, பார்க்கிங் இடம் உன்னோடதான் என்னோடதான் பிரச்சனை. நீங்க யோசிச்சு பாருங்க, எனக்கு என்ன காமெடி அப்படின்னா, இந்த படத்துக்கு மூணு தேசிய விருதுகள்னா நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வந்திருக்கலாம். அதுல எம் எஸ் பாஸ்கர்னு நம்ம மண்ணில் பிறந்த தலை சிறந்த நடிகருக்கு சிறந்த